VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று இரவு 10:35க்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே 14ஆம் தேதி இரவு 10:35க்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 இரவு 1:35 வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ சொல்ல போகிற காரகங்களில் சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்கிற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில் இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில் ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டுருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் 9ஆம் இடத்திற்கு இருந்தார், இப்போ 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அங்கிருந்து தன்னுடைய பார்வைகளை ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்திற்கு வந்து கொடுக்கிறார்.
ஸோ முதல்ல ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றதுனால உங்களுடைய ஜீவனம் வந்து ஆக்சுவலாக வந்து பாதிக்காது. ஜீவனம் நல்லாவே பெருகும். ஜீவனம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்யும் தொழில் மூலமாக வரக்கூடிய ஜீவனம் உங்களுக்கு அதில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. இன்னொரு 1 இயருக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்லாவே பலன் கொடுக்கும். இதுவரைக்கும் ஜீவனம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இப்போ வந்து ஒரு நல்லதொரு ஜீவனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நேம் அண்ட் ஃபேம் அப்படிம்பாங்க. அதாவது ஜாதகருடைய பெயர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறத சமூகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றது அந்த 10ஆம் இடம். அதே மாதிரி அந்த குருங்கிறவர் வந்து எப்படின்னா அந்த பெயர் புகழை வளர்ச்சி அடைய செய்பவர். அதாவது ஒரு ஸ்டெப் வந்து மேலே தூக்கி விடும், அந்த மாதிரியான ஒருத்தர் தான் வந்து குரு. அந்த குரு இப்போ அந்த 10ஆம் இடத்திற்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து உட்கார்றதுனால உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து டெவலப் ஆகும், நல்லாவே மேலே வாங்கும். உங்களுடைய பெயர் வந்து நல்ல ஒரு நிலைநாட்டி நிற்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் தனக்காரகனான குரு 10ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தையே பார்க்கிறார் தன்னுடைய பார்வையினால. குரு பார்வை கோடி நன்மை அப்படிம்பாங்க. ஸோ கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. உங்களுடைய வருமானம் இப்போதைக்கு உள்ள நிலையை விட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்லதொரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரியான பிரச்சனைகளாகவே போயிட்டு இருந்த ஒரு குடும்பம் இப்போ ரொம்ப அமைதியாக போகும், நேர்த்தியாக போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக ஒரே ஒரு விஷயத்துல வந்து இந்த கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் ரொம்ப கவனம் செலுத்தணும். என்னதுன்னா குருங்கிறவர் வந்து கொழுப்புக்கு காரகனாகிறார். அந்த கொழுப்புக்கு காரகனானவர் வந்து இரண்டாம் இடமான உணவு ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது ஜாதகர் வந்து விரும்பி உண்ணக்கூடிய உணவுகளை குறிக்கக்கூடியது இரண்டாம் இடம். ஸோ அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கொழுப்பு சார்ந்த உணவுகள் வந்து சாப்பிட்றதுக்கான ஒரு எண்ணங்கள் தோன்றும். ஸோ அதனால வந்து உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதில் ரொம்ப கவனம் தேவை உங்களுக்கு. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு பேச்சில் வந்து கண்ணியம் தெரியும், நேர்மை தெரியும். கொடுத்த வாக்கை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் ஒரு வருட காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே வந்து கை கொடுக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்கு இந்த குரு வந்து கண்டிப்பாக துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக குழந்தைகளுடைய பள்ளி படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இப்போ நல்லாவே வந்து படிப்பு வரும். சரியாகவே படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த குழந்தைங்கள்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப சின்சியராக உட்காந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து பலனை கொடுக்கும். 4ஆம் இடத்தை பார்ப்பதனால வந்து பட்டப்படிப்பு, கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகள் அவங்களும் கூட வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு நல்லதொரு காலம் அப்படின்னு சொல்லலாம். போக வந்து நான் ஏற்கனவே ஒரு கோர்ஸ் அப்ளை பண்ண அது கிடைக்கல, ஸோ வேண்டா விருப்பாக தான் நான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய ஒரு டிகிரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய இடத்தில் விரும்பிய காலேஜில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷம் அடையலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு துணை நிற்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு, ரொம்ப சுகம் இல்லாமல் இருந்தது, இல்லை வீட்டிலேயே இருந்து உடல் உபாதையினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்து ஒரு சுகத்தை காணலாம். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறப்போ வந்து சுகத்தை கொடுத்து ஆகணும். அப்படிங்கிறப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு உடல் உபாதையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன், நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த வீடு கட்டுறது பாதியிலே நின்றுச்சு. ஸோ இப்போ நான் அதை கட்டலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுதான் வந்து நல்ல ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்படிங்கிறப்போ வந்து உங்களுக்கு இந்த நின்று போட வீடு போக புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கூட வந்து இப்போது தாராளமாக வந்து வீடு கட்டுறதுக்கான ஆரம்பிக்கலாம். வீடு சம்பந்தப்பட்ட வேலை, அதாவது பத்திரப்பதிவு, பத்திரம் அப்படிங்கிறத வந்து புதனை குறிக்கும். புதனோட வீட்டில் தான் வந்து உட்கார்ந்துருக்குது குரு. அதே மாதிரி வந்து குருங்கிறது வந்து ஆக்சுவலாக அந்த பத்திரப்பதிவு ஸ்டாம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து குருன்னு சொல்கிறது. ஸோ அதனால் பத்திரப்பதிவுகள் ஏதாவது பெண்டிங் இருந்தது அதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகனுடைய தாயின் உறவு, அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு தாய் யாராவது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையினால பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னாலும் இப்போ நடத்தலாம். ரொம்ப சுமூகமாக போகும், முடிவுகள் சுமூகமாக எட்டும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி உறவினர்கள் நல்லாவே வந்து உங்கள்கிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இது வரைக்கும் கொஞ்சம் விலகி இருந்த உறவினர்கள் இப்போ கொஞ்சம் ஒட்டி வருவாங்க. ஒட்டி வந்து உங்களுக்கு உதவியாகவும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். வாகனங்கள் மற்றும் வாகனங்கள் வைத்து வியாபாரம் செய்பவர்கள், இல்லை வாகனத்தை வைத்து வந்து வேலை செய்பவர்கள், ஒரு 2 wheeler workshop, car workshop அப்படிங்கிற மாதிரியான, இல்லை அதோட சேல்ஸோ இல்லை ஒரு சர்வீஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல காலம், அவங்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை அடையும் காலம் அப்படின்னு சொல்லலாம். பகைவர்கள் கூட உங்களுக்கு வந்து இப்போ நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப நாள் வந்து பகையாக இருந்த ஒரு சில பேர் வந்து உங்கள்கிட்ட இப்போ நட்பு பாராட்டி வருவாங்க. ஸோ அவர்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. வேலை இழந்து உட்கார்ந்துருக்கிறவங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கை கொடுக்கும். வேலை இல்லாதவர்கள் இம்மிடியட்டாக வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அதே மாதிரி வேலையில் உள்ளவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் அல்லது வருமானம் அதிகமாகிறது, இன்க்ரிமெண்ட், அந்த மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு கடன் இன்னும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இப்போ தனக்காரகன் இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இரண்டாம் இடம்ங்கிறது வருமானம், ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடனை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த வருமானத்தின் மூலமாக கடனை தாராளமாக வந்து நீங்கள் தீர்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு துணையாக நிற்கும். அதனால அதனுடைய முயற்சியில தாராளமாக நீங்கள் இறங்கலாம். அதே மாதிரி கூலி தொழிலாளிகள், அதாவது பெரிய ஃபேக்டரியில் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை சுய தொழிலாக ரொம்ப சின்ன லெவலில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன லெவலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், கூலி தொழிலாளியாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஏற்றமான காலம். உங்களுக்கு நீங்கள் நினச்சதை வந்து செய்கிறதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக துணை நிற்கும். அதே மாதிரி நோய்கள் அண்டாதுங்க. இது வரைக்கும் வந்து ஏதாவது நோயினால் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நோய்கள் அண்டாது. ஸோ அந்த நோய்கள் அண்டாததுனால வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் வந்து நிறைய குறையும். மருந்து மாத்திரை வாங்குறது அந்த மாதிரியான செலவுகள் நிறையவே உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 கொடுக்கக்கூடிய துணை நிற்கக்கூடிய ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பட் எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறக்காக தான் ஒரு சில காரகங்களை, முக்கியமான காரகங்களை எடுத்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான காரகங்களில் ஏதாவது ஒரு வேலையில் இறங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் அதற்கான கொடுப்பினை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த கொடுப்பினை இருந்து நீங்கள் அந்த செயலில் இறங்குனீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி 2025 நன்றாகவே உங்களுக்கு துணை நிற்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.